தான் மக்களை காட்டி சொந்த லாபம் அடையும் பொழுது அதை எதிர்க்கத்தான் வேணும். அதுக்காகத்தான் நாங்க எதிர்க்கிறோமே தவிர, நாங்க உண்டாக்குன ஒரு அமைப்பு தானே தவிர அது எங்களுக்கு போட்டியா வந்து எங்களுக்கு பிந்தி உண்டாக்குன அமைப்பு கிடையாது. நாங்க தான், நான் தான் துவக்க காலத்துல அமைப்பாளராக இருந்தேன். அமைப்பாளருங்கிற பொறுப்பு தான் அதுக்கு முதல் நிலை பொறுப்பு. அதுக்கு பிறகு இந்த அமைப்பாளர்கள் எடுக்கப்பட்டுருச்சு நம்ம வந்த பிறகு. அதனால வந்து இது தமுமுகங்கிறது எங்களுக்கு போட்டி ஒன்றும் கிடையாது. நல்ல எண்ணத்தில் ஆரம்பிக்கப்பட்ட ஒரு இயக்கத்தை வந்து சொந்த லாபத்திற்கு பயன்படுத்திட்டாங்க. ஆனா நாங்க பிரிஞ்ச பிறகு பத்து லட்சம் மக்களை கும்பகோணத்துல கூட்டணும், இடஒதுக்கீட்டுக்கு போராட்டம் பண்ணணும், பல காரியங்களை செஞ்சோம். மக்கள் பூரா இன்னைக்கு வந்து தொண்ணூறு சதவீதம் முஸ்லிம்களை நாங்கள் வென்றெடுத்திருக்கிறோம். கொள்கையில எதிர்க்கிறவங்க கூட எங்களை நம்புறாங்க. ஏன்னா நாங்க எந்த சுயநலனும் எதிர்பார்க்க மாட்டோம், சாதாரணமா இருப்போம், அது எப்பவும் போல நடந்துதான் போவோம், பந்தா காட்ட மாட்டோம். அதெல்லாம் பார்த்துட்டு மக்கள் என்ன செய்யறாங்க, ஈர்க்கப்படுறாங்க. இது ஒரு விஷயம். அடுத்து ஐயா கேட்ட கேள்வி என்னன்னா, முஸ்லிம்களுக்கு மத்தியில எங்களுக்கு இந்த ஜமாத்தார்களுக்கு மத்தியில ஒரு மோதல் இருந்துகிட்டே இருக்கிறது. இந்த அமைப்பை நாங்கள் உருவாக்குனதை ஜமாத்துகள்ல செய்யக்கூடிய தவறுகளை பார்த்து அதை சரி செய்யணுங்கிறதுக்கு தான் நாங்க உண்டாக்கணும். என்ன என்ன தவறுகள்லாம் அவங்க பண்ணுவாங்க? வரதட்சணை அதிகமா இருக்குன்னு நீங்க வருத்தப்பட்டு எத்தனை பேர் கேள்வி கேட்கறீங்க. இந்த வரதட்சணைக்கு காரணமே ஜமாத்தார்கள் தான். ஜமாத்துல என்ன செய்வாங்கன்னு கேட்டா பள்ளிவாசல்ல வச்சு அதை வாங்கி கொடுப்பாங்க. அதை ஜமாத்து தலைவர் கையினாலதான் வாங்கி கொடுப்பாரு. என்ன இதுக்கு தானப்ப நீங்க ஜமாத் தலைவரா இருக்கிறீங்கன்னு நாங்க எதிர்ப்போம். அப்ப இப்ப அக்கிரமத்தை இன்னைக்கு இன்னைக்கு வரைக்கும் இன்றைக்கு வரைக்கும் அது மாதிரி நடக்கிறது. அதே மாதிரி Islam ங்கிறது ஒரு இறைவனை வணங்குறதுக்கு பேர் தான் Islam. அவங்க என்ன செய்யறாங்கன்னா தர்காங்கிறத போய் அங்க வணங்குறாங்க. தர்காண்டா என்ன? ஒரு மனிதர் ஒரு இருநூறு வருஷத்துக்கு முந்தி முன்னூறு வருஷத்துக்கு முந்தி வாழ்ந்து இறந்து போயிருப்பாரு. அவரை புதைச்சி வச்சுக்கிற இடம் தான் தர்காங்கிறது. இப்ப நாகூர் ஆண்டவருங்கிறவங்க ஆண்டவர் அவரு அவர் ஒரு மனுஷன், ஒரு நானூறு வருஷத்துக்கு முந்தி வாழ்ந்தாரு. அங்க சோத்துக்கு வழி இல்லாம ஊர் ஊரா போய் மக்கள்கிட்ட வாங்கி சாப்பிட்டுட்டு இருந்தாரு, இறந்து போயிட்டாரு. அவரை புதைச்சி வச்சுப்புட்டு நாகூர் ஆண்டவர்னு என்ன செய்யறான், அவரை கும்பிடுறான். ஏப்ப Islam னா ஒரு படைச்ச கடவுளையில நீ வணங்கனு, அவரே இறந்து போயிட்டார், அவரை எதுக்கு நீங்க வணங்குற அப்படின்னு நாங்க சொல்றோம். அப்ப நீங்க அவர் என்ன கேட்கிறாருன்னா, உங்க மத குருமார்கள்ல சில பேர் தர்காவுக்கு போங்கிறாங்க, நீங்க போக வேணாங்கிறீங்க, நான் எதை கேட்கறதுங்கிறாரு. எது ஏகத்துவ இறை நம்பிக்கைக்கு ஏற்றதாக அறிவுக்கு பொருத்தமா இருக்கிறது அதை ஏத்துக்கிறங்க. நாங்கள் சொல்வது Quran ல உள்ளதா இருக்கிறது, நாங்கள் சொல்வது நபிகள் நாயகம் சொன்னதா இருக்கிறது, அவங்க சொல்வது Quran ல இருக்காது. நாங்க எதையெல்லாம் சொல்றோமோ அது Quran ல எடுத்து காட்டுவோம். பட்டி வாங்காத Quran ல இருந்து காட்டுவோம், வரதட்சணை வாங்காதன்னு சொல்லுவோம், Quran ல இருந்து காட்டுவோம், தர்கா கூடாதுன்னு சொல்லுவோம், Quran ல இருந்து காட்டுவோம். இந்த தாயத்து தட்டு பேய் பிசாசு பில்லி மந்திரம் மாயம் சூனியம் இப்படி ஏமாத்துறாங்கல்ல, இதெல்லாம் Islam த்துல கிடையாது. இதையெல்லாம் ஒழிக்கத்தான் நபிகள் நாயகம் வந்தாங்க. Quran ல இருந்து நாங்க எடுத்து காட்டுவோம். அவங்க Quran ல இருந்து எடுத்து காட்ட மாட்டாங்க. உங்களுக்கு தரப்பட்டிருக்கிற Quran தமிழாக்கத்தை நீங்க படிச்சு பாத்தீங்கன்னாலேயே, ஏன்னா Quran தானே அவங்களும் நாங்களும் ஒத்துக்கொண்ட வேதம், அதை நீங்க படிச்சு பார்த்தாலேயே நாங்க சொல்றதுதான் சரி, அவங்க சொல்றது தவறு நீங்க விளைக்கிறீங்க. Quran உக்கு மாத்தமா பேசினா அதை ஏத்துக்கிற முடியுமா? Islam ஆகுமா? இதுதான் மேட்ரு.
ராஜபாண்டி, சித்தார்கோட்டை, இந்து ஐக்கிய மகாசபை தலைவர். அதாவது பிஸ்மில்லாஹி ரஹ்மான ரஹீம் என்ற வார்த்தையை உணவு உண்ணும் போது பிஸ்மி என்று சொல்கிறோம். அதே ஒருவரை அடக்கம் பண்ணும் போது பிஸ்மில்லாஹி ரஹ்மான ரஹீம் என்று சொல்கிறோம். இந்த ரெண்டு சொல்லுக்கும் வேறுபாடு என்ன? முஸ்லிம் மதத்தை தோற்றுவித்தவர் யார்? அந்த பிதாவின் பெயர் என்ன? அவ்வளவு.
அதாவது முஸ்லிம்கள் வந்து சாப்பிடக்கூடிய நேரத்தில் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிடுவாங்க. இறந்தவர்களை அடக்கம் செய்யும் பொழுது கூட அதை சொல்லிட்டு தான் செஞ்சிருக்கிறது அவங்க பார்த்திருக்கிறாங்க. இது என்ன அது, அதுக்கும் இதை யூஸ் அந்த மந்திரத்தை யூஸ் பண்றீங்க, இதுக்கும் யூஸ் பண்றீங்களே அப்படின்னு கேட்கிறார். நல்லதுக்கும் யூஸ் பண்றீங்க, கெட்டதுக்கு யூஸ் பண்றீங்களே தான் அவருடைய கேள்வி. இதுக்கு மட்டும் இல்ல, முஸ்லிம்களை பொறுத்த வரைக்கும் அவங்க எந்த ஒரு காரியத்தை துவக்கினாலும் இதை சொல்லி தான் துவக்கணும்னு இருக்குது. இதுக்கு என்ன அர்த்தம் என்று கேட்டால், இப்ப நான் ஒரு கடையை திறக்கிறேன். இந்த கடையை திறக்கிறது என்னுடைய வல்லமையினால என்னுடைய ஆற்றல்னால திறக்கிறது நான் நினைக்க கூடாது. நான் எப்படி நினைக்கணும்? அளவற்ற அருளாளன் ஒருத்தன் இருக்கிறான், நிகரற்ற அன்புடையவன் இருக்கிறான், அவன் தான் அல்லாஹ், அவன் பேரை சொல்லி நான் வந்து திறக்கிறேன் அப்படின்னு அதுக்கு அர்த்தம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்க்கு என்ன அர்த்தம் என்றால், இறைவனுடைய பெயரால் இந்த காரியத்தை செய்கிறேன். சாப்பிடும் போது பிஸ்மில்லான்னு சொன்னோம்னா இறைவன் பெயரால் பிஸ்மில்லான்னு மட்டும் கூட சொல்லிக்கலாம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம்னா அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் பெயரால் அர்த்தம். வெறும் பிஸ்மில்லான்னு அல்லாஹ்வின் பெயரால் அர்த்தம். பெருசா சொல்ல இயலாட்டா கூட பிஸ்மில்லான்னு மட்டும் எல்லாருமே சொல்லலாம். எல்லாருமே இறைவன் பெயரால நம்ம ஒரு காரியத்தை ஆரம்பிச்சா நல்லா தானே இருக்கேன். இது முஸ்லீம் தான் சொல்லணும்னு கிடையாது. எல்லா மக்களுமே என்ன செய்யலாம், சாப்பிடும் போது பிஸ்மில்லா, இறைவனின் பெயரால் நான் இதை சாப்பிடுகிறேன். தூங்க போறோமா, அதுக்கு இறைவனின் பெயரால் நான் தூங்குகிறேன். அதே மாதிரி ஒரு மருந்து சாப்பிடுறோமா, இறைவன் பெயரால். பஸ்ல ஏறுறோமா, இறைவன் பெயரால். இதை விட்டு அப்படி எந்த காரியம் செஞ்சாலும் அதே மாதிரி ஒரு மனுஷனை அடக்கிறது ஒரு காரியம். அந்த காரியத்தை செய்யும் பொழுது இறைவன் பெயரால் நம்ம அடக்குறோம் அப்படிங்கிறதுக்கு வந்து எல்லாத்துக்கும் பொருந்தக்கூடிய ஒரு வாசகம் இது. இது வந்து நல்லது கெட்டதுங்கிறதுக்கெல்லாம் கணக்கு கிடையாது. எல்லாத்துக்கும் இறைவன் பெயரால்ங்கிறது வந்து நல்லவன் கல்யாணம் காட்சி கருமாதி அனைத்துமே இறைவன் பெயரால் தான் செய்யணும். அதுக்காக வேண்டிதான் இந்த வார்த்தையை நாங்க யூஸ் பண்ணிக்கிறோம். இது பிஸ்மில்லாவுடைய பொருள். இன்னொன்னு என்ன கேட்டீங்க, முஸ்லிம் மதத்தை தோற்றுவித்தவர் யாருன்னு கேட்கிறாங்க. அதாவது முஸ்லிம் மதத்தை தோற்றுவித்தவர் எங்க இஸ்லாமிய நம்பிக்கை பிரகாரம் இறைவன் தான் முஸ்லிம் மதத்துக்கு சொந்தக்காரன். மனிதர்கள் தோற்றுவிக்கவில்லை. கடவுள் இறைவன் அல்லாஹ் தான் என்ன செஞ்சாரு, முஸ்லிம் மதத்தை தோற்றுவிக்கிறார். எப்ப தோற்றுவிக்கிறாரு? முதல் ஒரு ஜோடியை படைக்கிறார் இல்லையா, அந்த முதல் ஜோடிக்கு சொன்ன மார்க்கமே இதுதான். படைச்சு நீ என்னையத்தான் வணங்கணும், ஒரு இறைவனாய் எனக்கு தான் நீ கட்டுப்பட்டு நடக்கணும்னு சொல்லி அந்த முதல் மனிதர் ஆதம் என்பவர் வழியாக இந்த மதத்தை கடவுள் தோற்றுவிக்கிறார்.
தோற்றுவிச்ச அந்த மதம் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் மாறி போயிடும். இப்ப வந்து நமக்கு தெரிஞ்சே பாக்குறோம். ஈவேரா பெரியார் இருந்தாரு, அவர் சிலையெல்லாம் வேணான்னு சொன்னார், அவருக்கு சிலை வச்சு விட்டாங்க. அவர் சிலையெல்லாம் எதிர்த்து வேலை செஞ்சவருக்கு என்ன செஞ்சிட்டாங்க, இப்ப சிலை வச்சு கொஞ்சம் காலம் சென்று மாறி போயிருதுல. இப்படி மாறி போன பிறகு வேற ஒருத்தரை என்ன செய்வார் கடவுளு, மனிதர்கள் இருந்து நியமித்து நீ இதை கொஞ்சம் புதுப்பிச்சிரு மறுபடியும். அப்படி புதுப்பிக்க வந்தவர் முகமது நபி, கடைசியா வந்தவர். முகமது நபி Islam த்தை தோற்றுவிக்கவும் இல்லை, அவர் வழியாகத்தான் Islam கொடுக்கப்பட்டதும் இல்லை. நம்ம எல்லாருக்கும் ஒரு தகப்பன் இருக்காருன்னு ஆரம்பத்தில் சொன்னேன், அவர் தான் இந்த அவர் மூலமாகத்தான் இந்த உலகத்துக்கு Islam ங்கிற ஒரு இறைவனை வணங்கக்கூடிய இந்த முறை வந்தது. பிறகு அந்த அது மாற்றங்கள் வர வர ஒவ்வொரு காலத்திலையும் ஒவ்வொரு ஆளை நியமித்து நீ கொஞ்சம் கரெக்ட் பண்ணு. மக்கள் வந்து வேற வேற பொருளை வணங்க ஆரம்பிச்சுட்டாங்க. இறைவனை வணங்குறதுக்கு பதிலா சூரியனை வணங்குறாங்க, மழையை வணங்குறாங்க, காத்தை வணங்குறாங்க. இதெல்லாம் படைச்ச எண்ணெயை மறந்துடுறாங்க. அதனால எண்ணெயை வணங்குற மாதிரி மக்களை சரிப்படுத்து அப்படின்னு ஒவ்வொருத்தரையா கடவுள் என்ன செய்வார், நியமிப்பார். அப்படி நியமிக்கப்பட்டதுல கடைசியாக நியமிக்கப்பட்டவர் தான் முகமது நபி. அவர் வந்து கிபி ஐநூத்தி எழுபதுல அவர் பிறக்கிறார். கிபி கணக்குல சொல்வதாக இருந்தால் ஐநூத்தி எழுபதுல பிறக்கிறாரு. பிறந்து அவர் நாற்பதாவது வயசுல நான் இறை தூதர் என்று சொல்றாரு. இன்னைக்கு உள்ள கணக்கு பாத்தீங்கன்னா ஆயிரத்தி நானூத்தி ஐம்பது ஆயிரத்தி நானூத்தி அறுபது வருஷம் ஆகுது. இதுதான் முகமது நபியுடைய.
எனது பெயர் பிரசாத். நான் திருமணத்திலிருந்து வருகிறேன். நோன்பு பெருநாள் லட்சுமணன் அவர்கள் சொல்லிய அதை எப்படி தோன்றுச்சுன்னு கொஞ்சம் விளக்கமா சொல்ல முடியுமா?
அதாவது நோன்பு பெருநாள், ஹஜ்ஜி பெருநாள் இந்த கொண்டாடுறீங்களே, ஆனா இப்ப தீபாவளின்னு இருக்குன்னு வைங்களேன், நரகாசுரன் ஒருத்தர் இருந்தாரு. அவர் வந்து என்ன செஞ்சாரு, கிருஷ்ணர் வந்து அவதாரம் எடுத்து அவரை வந்து வதம் செஞ்சாரா, அவரை கொலை பண்ண அழிச்சாரு. அதை நாங்க சந்தோஷமா கொண்டா, இப்படி ஒரு காரணம் இருக்கும்ல. அது மாதிரி அவர் என்ன கேட்கிறாருன்னா, நோன்பு பெருநாளைக்கு ஏதாவது இருக்கத்தானே செய்யும், ஹஜ்ஜி பெருநாளைக்கு அது என்னன்னு சொல்லுங்கிறாரு. இது நல்லது. ஒரு மதத்தினுடைய விஷயத்தை இப்ப நான் தீபாவளி நான் தெரிஞ்சு வச்சுக்கிறேன்ல, அது மாதிரி நீங்களும் இதை தெரிஞ்சு வச்சுக்கணுங்கிறதுக்காக அவர் கேட்கிறாரு. நோன்பு பெருநாள் என்பது நாங்கள் ஒவ்வொரு வருடமும் பிறை கணக்குப்படி ரம்ஜான் ஒரு மாசம் வரும், ரமலான் என்று சொல்லுவாங்க. அந்த மாசத்துல நாங்க நோன்பு பிடிப்போம். ஒரு மாசம் ஃபுல்லா ஒரு முப்பது நாள் இருபத்தி ஒன்பது நாள் என்ன செய்வோம், நோன்பு பகல் முழுசும் சாப்பிடாம ஒரு மாசம் இருப்போம். அந்த ஒரு மாசம் நாங்க சாப்பிடாம பட்டினி ஆயிருந்தோமா, அதுக்கு வந்து அந்த மாசம் முடிஞ்சு மறு மாசம் பிறக்கும் பொழுது அதுக்கு வந்து விடுதலை கிடைக்குது எங்களுக்கு. கடவுள் எங்களை கண்ட்ரோல் பண்ணி வச்சிருந்தாரு, இன்னையில இருந்து நீ சாப்பிட்டுக்கப்பா, நீ நல்லா சந்தோஷமா இரு, இந்த ஒரு மாசம் எனக்காக பகல்ல சாப்பிடாம இருந்தீல்ல, அந்த கட்டுப்பாடு இப்ப இல்ல அப்படின்னு சொல்லும் பொழுது இயற்கையாகவே அது மகிழ்ச்சி, திணிக்கிற மகிழ்ச்சி இல்ல. ஒரு ஆளை ஜெயில அடைச்சு போட்டிருந்து இன்னைக்கு தாப்பா நீ ரிலீஸ்னா எப்படி இருக்கும் அவனுக்கு? யாரும் சொல்லி வர்ற மகிழ்ச்சி இல்லது, அவருக்கு நெசமாவே என்ன செய்யும், அப்படியே ஒரு பயங்கரமா இருக்கும். அந்த பகல்ல சாப்பிடும் போது அதுக்கு அது கிடைக்கிற இன்பமே தனி. பகல் பூரா சாப்பிடாம நேரம் கெட்ட நேரத்துல சாப்பிட்டு நம்ம இறைவனுக்காக கண்ட்ரோல் பண்ணியிருந்தோம் இல்லையா, அதுக்காக வேண்டி மறுநாள் நல்ல சந்தோஷமா என்ன வேண்டாலும் சாப்பிட்டுக்க ஃபுல் டைம் சாப்பிட்டுக்க, டுவெண்ட்டி ஃபோர் ஹவர்ஸ் வேணாலும் சாப்பிட்டுக்க அப்படிங்கிற ஒரு அனுமதி கிடைக்கிற முதல் நாளா இருக்கிறதுனால அதை மகிழ்ச்சியோடு கொண்டாடுவதற்காக இந்த கட்டுப்பாடை காலமெல்லாம் எங்களுக்கு தராம எங்க சக்திக்கு தகுந்தவாறு கொஞ்சமா தந்திருக்கிற இறைவனை பெருமைப்படுத்தி நன்றி தெரிவிப்பதற்காக வேண்டி நாங்க சந்தோஷமா எல்லாரும் சாப்பிடுறோம். இது நோன்பு பெருநாள். இதுக்கு எந்த ஒரு கதையோ கற்பனையோ பேக்ரவுண்ட் கிடையாது. இது எங்க